பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். Vaara Valam உறவுகளை மீண்டும் ஒரு முறை சந்திப்பதில் மட்டற்ற மகிழ்ச்சி. நம் அனைவர் மீதும் இறைவனுடைய சாந்தியும் சமாதானமும் உண்டாவதாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்றாடம் சமூகத்திலே நடக்கின்ற பல்வேறு விதமான அவலங்களையும் பல்வேறு விதமான சம்பவங்களையும் படிப்பினைகளையும் அனுபவங்களையும் நாம் நமது உறவுகளோடு பகிர்ந்து வருகிறோம். அந்த அடிப்படையில் இன்றும் சில சம்பவங்களை, பதிவுகளை நாம் உங்களுக்கு தரலாம் என்று நினைக்கிறோம். உண்மையிலேயே தன்னம்பிக்கை என்பது ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில் மிகவும் இன்றியமையாத ஒன்றாக பார்க்கப்படுகிறது. எவ்வாறான பின்னடைவுகளுக்கு ஒரு மனிதன் தள்ளப்படுகின்ற போதும், எவ்வாறான அவமதிப்புகளை அவன் சந்திக்கின்ற போதும், எவ்வாறான காட்டிக் கொடுப்புகளூடாக அவன் துரோகிக்கப்படுகின்ற போதும், உண்மையிலே தன்னம்பிக்கை கொண்டு அவன் தன்னுடைய வாழ்க்கையை நகர்த்துகின்ற போது அந்த முயற்சியிலே அவன் நிச்சயமாக வெற்றி அடைவான். அதற்கு இறைவனுடைய துணையும் இருக்கும். அதில் அவை அவை இல்லாமல் சிறிய அளவிலான தோல்விகளை கண்டு ஒரு மனிதன் அந்த முயற்சியிலே இருந்து விடுபடுகிற போது உண்மையே தோல்வியை அவனை கண்டு ஒரு கிண்டல் அடிக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை பார்க்கப்படுகிறது, சூழ்நிலையாக பார்க்கப்படுகிறது. உண்மையிலேயே தன்னம்பிக்கை என்பது, விடாமுயற்சி என்பதும் ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில் மிக முக்கியமாக இருக்கிறது. தான் யார், தன்னால் இவற்றை சாதிக்க முடியும் என்கின்ற அந்த முனைப்பிலே ஒரு மனிதன் இறங்குகிற போது நிச்சயமாக அந்த மனிதன் அந்த துறையிலே முன்னேறுகிறான், முன்னேற்ற பாதையிலே சென்று சென்று விடுவான் என்பதிலே எவ்விதமான ஐயப்பாடுகளுக்கும் இடமில்லை. ஆகவேதான் நாம் தன்னம்பிக்கையோடு செயற்படுவதற்கான முனைப்புகளை நமக்குள்ளே உருவாக்கி கொள்ள வேண்டும். தோல்விகள் என்பது தொடரல்ல. தோல்விகள் என்பது வெற்றிக்கான ஒரு படிப்பினையாக, வெற்றிக்கான ஒரு பாதையாக பார்க்கப்படுகிறது. நாம் அப்படி மாற்றிக்கொள்ள வேண்டும். ஆகவே ஒரு முறை, இருமுறை, மூன்று முறை தோற்கின்ற போது நிச்சயமாக நான்காவது முறை நமக்கு வெற்றி அடையக்கூடிய ஒரு சந்தர்ப்பத்தை இறைவனே நமக்கு ஏற்படுத்தி கொடுப்பான். ஏனென்றால் நாம் அந்த முயற்சியிலே இருக்கிறோம், தொடர்ச்சியாக நாம் அதிலே ஆர்வம் காட்டி வருகின்றோம் என்கின்றது அந்த தன்னம்பிக்கை நம் நமக்கும் இயலும் என்கின்ற அந்த உணர்வு நமக்குள்ளே பெரிய அளவிலான வெற்றி பாதையை அமைத்து தருகிறது. ஒரு சிறிய கதை எனக்கு ஞாபகம் வருகிறது. ஒன்பது நாய்களோடு ஒன்பது நாய்களை ஒரு ஓட்டப் போட்டிக்கு ஒரு ஒரு மிகப்பெரிய பந்தயக்காரர் விடுகிறார். அந்த நாய்களோடு சேர்த்து ஒரு சிங்கத்தையும் போட்டிக்கு விடுகிறார்கள். ஒன்பது நாய்களும் களத்துக்கு வருகின்றன. அதோடு சிங்கமும் வந்திருக்கிறது. ஒன்பது நாய்களும் ஓட்டப் போட்டி ஆரம்பமாவதற்கு முன்பு சில அறிவுறுத்தல்கள் வழங்கப்பட்டு ஓட்டப்போட்டி ஆரம்பமாகிறது. உடனே எடுத்த எடுப்பிலேயே ஒன்பது நாய்களும் மிக வேகமாக ஓடுகின்றன. ஆனால் சிங்கம் அப்படியே நிற்கிறது. உடனடியாக சிங்கத்தினுடைய எஜமான முதலாளியை உரிமையாளரை கண்டு ஊடகவியலாளர்கள் கேட்டார்கள், நீங்கள் ஏன் இந்த உங்களுடைய சிங்கத்துக்கு இவ்வளவு பயமா? நாய்களோடு ஓடி தோத்து விட்டோம் என்றால் அசிங்கமாகிவிடும் என்கின்ற காரணத்தினாலா உங்களுடைய சிங்கம் இந்த போட்டியிலே கலந்து கொள்ளவில்லை என்பது. அதற்கு அந்த சிங்கத்திடம் கேட்டபோது சிங்கம் சொன்னது, நாய்களோடு ஓடித்தான் நான் சிங்கம் என்பதை நிரூபிக்க வேண்டிய எந்த தேவையும் எனக்கில்லை. நான் ஓடி வென்றாலும் சிங்கம்தான், ஓடாமல் நின்றாலும் சிங்கம்தான். ஆகவே சிங்கம் சிங்கமாகவே இருப்பதையே நான் விரும்புகிறேன். அவ்வாறு அது அதற்கு இசைந்தான் போல அதனுடைய உரிமையாளரும் சொன்னார், அவ்வாறு தான் சிங்கம் சிங்கமாகவே இருக்கும். நாய்களோடு ஓடித்தான் சிங்கம் சிங்கம் என்பதை நிரூபிக்க வேண்டிய எந்த தேவையும் இல்லை என்று அந்த உரிமையாளரும் அந்த சிங்கமும் சொன்னபோது பல்வேறு படிப்பினைகள் இதிலே நமக்கு புடம்போட்டு காட்டப்படுகின்றன. உண்மையிலே நாம் யார், நம்மளுக்கு திறமை என்ன, நமக்குள்ளே இருக்கின்ற அந்த மற்றவர்கள் கண்டுகொள்ளாத அந்த திறமை, நம் நம் மீது நமக்கு இருக்கின்ற நம்பிக்கை தான் நம்மை உயர்ந்த இடத்துக்கு கொண்டு செல்ல போகிறது என்கின்ற அந்த யதார்த்தம் நாம் புரிந்து கொள்ளுகின்ற போது நிச்சயமாக நாம் எடுத்த துறையிலே முன்னேற முடியும். அதை விடுத்து ஒரு சில பின்னடைவுகள் அல்லது சின்ன சின்ன தயக்கங்கள் தாக்கங்கள் வருகின்ற போது அவற்றை விட்டு ஒதுங்குகின்ற போது நிச்சயமாக நாம் அந்த இடத்துக்கு செல்ல முடியாத ஒரு சூழ்நிலை ஏற்படும். நான் என்னுடைய வாழ்க்கையிலும் நான் பல முறை கண்ட அனுபவத்தோடாக பார்க்கிறேன். நிச்சயமாக நாம் முயற்சி செய்கின்ற போது நான் பல விடயங்களிலே இறைவனுடைய உதவியால் முன்னேற்ற பாதையை கண்டிருக்கிறோம். ஏனென்றால் நமது முயற்சியிலே நாம் தொடர்ந்து முயற்சியாக பயணிக்கின்ற போது இடையிலே தடங்கல்கள், தடைகள், காட்டிக் கொடுப்புகள், கழுத்தறுப்புகள் எல்லாம் நிச்சயமாக வரும். அவற்றை எல்லாம் நாம் ஓரம் தள்ளிவிட்டு நமது இலக்கை நோக்கி நாம் நடக்கின்ற போது, நமது இலட்சியத்தை கனவாக சுமந்து செல்லுகின்ற போது நிச்சயமாக நாம் அந்த பாதையிலே வெற்றி அடைய முடியும், வெற்றியை அறுவடை செய்து கொள்ள முடியும் என்கின்ற எண்ணப்பாடு இன்றிருக்கின்ற இளம் பரம்பரையினருக்கு நிச்சயமாக வர வேண்டும். வருகின்ற போது மாத்திரம்தான் அந்த நாம் எதை கனவாக கொள்கின்றோமோ, எதை இலட்சியமாக கொள்கின்றோமோ, ஒரு மனிதன் வாழ்க்கையிலே தனக்கு இலட்சியங்களோடு வாழ வேண்டும். அந்த இலட்சியங்களை அடைகின்ற அடைகின்ற வரை நாம் போராடி ஆக வேண்டியிருக்கிறது. அந்த பாதையை தொடுகின்ற வரை நாம் பயணித்தே ஆக வேண்டியிருக்கிறது. பயணிக்கின்ற பாதை நீளமாக இருக்கலாம், ஆனால் நாம் ஒருபோதும் திரும்பி பார்க்கக்கூடாது. திரும்பி பார்த்தோம் என்றால் அந்த இலக்கை நம்மால் அடைய முடியாது. இன்னும் சற்று தொலைவிலே, இன்னும் கொஞ்சம் தொலைவிலே, இன்னும் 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 கொஞ்சம் தொலைவிலே நாம் சென்று அந்த பாதையை தொட்டுவிட முடியும் என்கின்ற மன தைரியத்தோடு, மன ஆறுதல் படுத்தல்களோடு நாம் பயணிக்கின்ற போது நிச்சயமாக நாம் அந்த இடத்தை அடைய முடியும். ஆகவே நான் இப்போது நாம் நமது நமது பயணிப்பு பாதையிலே நமது சமூகத்திலே பார்க்கின்ற பல்வேறு பின்னடைவுகள் தான் இந்த தன்னம்பிக்கை இல்லாத என்கின்ற விஷயம், முயற்சி இல்லாமை என்கின்ற விஷயம். ஆகவே இவைகளுக்காகவே இந்த பதிவை நாம் உங்களுக்காக தந்திருந்தோம். ஆகவே முயற்சி செய்யுங்கள். தன்னம்பிக்கையோடு தன் தான் எடுத்த அந்த துறையிலே முன்னேற வேண்டும், இலக்குகளை அடைய வேண்டும் என்கின்ற அந்த பாதையிலே நாம் செல்லுகின்ற போது நிச்சயமாக நமது எண்ணங்கள் நிறைவேறும், நமது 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 அனு அனுமானிப்புகள் எல்லாம் கைகூடும். இறைவனுடைய ஆசீர்வாதமும் தன்னம்பிக்கையும் தான் ஒரு மனிதனை உச்ச நிலைக்கு கொண்டு செல்லுகின்றன என்கின்ற அந்த நல்ல செய்தியையும் இந்த இடத்திலே பதிவு செய்து உங்களிடமிருந்து விடைபெறும் நான் உங்கள் அன்பு டி எல் ஜௌஃபர் கான். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.